Welcome to Madurai Ammachi channel. இன்றைக்கி நம்ம சேனலில் மோர் குழம்பு செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பங்குனி சித்திரை ஆரம்பிக்கல, அதுக்குள்ளேயும் வெயில் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. இந்த மாதிரி மோர் குழம்பு, தயிர் குழம்பு எல்லாம் வச்சு நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா உடம்பு நல்லா குளுகுளுன்னு இருக்கும். பிள்ளைகளுக்கு நீங்கள் வச்சு கொடுங்க. ரொம்ப சிம்பிளாக செய்யக்கூடாது. அரிசி பருப்பு கொஞ்சம் ஊற வச்சுட்டு தேங்காய் அரைச்சி இதில் ஊற்றி அவ்வளோதான். கொஞ்சம் மஞ்சள் போட்டு பெருங்காயம் போட்டு தாளிச்சு விட்டோம்னா மோர் குழம்பு ரெடி ஆயிரும். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். தேங்காய் எண்ணெயில தாளிச்சு விடணும். மோ வீட்டில் தயிர் இருந்தால் போதும். வெங்காயம் பச்சை மிளகா நறுக்கி போட்டு நம்ம தாளிச்சு விட்டுறலாம். தயிர் முந்நூறு கிராம் எடுத்திருக்கேன். இதை நல்லா கெட்டி இல்லாமல் நல்லா கடைஞ்சி எடுத்துக்கிடுவோம். பங்குனி சித்திரையில் தான் வெயில் வரும். ஆனால் மாசி மாதமே வெயில் அப்படி சுட்டரிக்குது. இந்த மாதிரி இந்த மாதிரி மோர் குழம்பு செஞ்சு சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். இல்லை கெட்டி கூட நல்லா கடைஞ்சி எடுத்துக்கிடுவோம். இந்த மாதிரி கடைஞ்சி எடுத்துக்கிடுவோம். நல்லா கடைஞ்சி எடுத்தாச்சு. இதை எடுத்து தனியாக வச்சிடலாம். ரெண்டு வெள்ளரிக்காய் துண்டு எடுத்திருக்கேன். என்கிட்ட இந்த வெள்ளரிக்காய் இருந்தனால வெள்ளரிக்காய் எடுத்தேன். நீர்க்காய் உங்கள்கிட்ட எது இருக்கோ அதை எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன துண்டாக தான் கட் பண்ணணும். முன்னாடி ஒரு பேஸ்ட்டு ரெடி பண்ணிடலாம். முந்நூறு கிராம் தயிருக்கு ஒரு ஸ்பூன் பச்சரிசி, ஒரு ஸ்பூன் துவரம் பருப்பு ஒரு இருபது நிமிஷத்துக்கு முன்னாலே ஊற வச்சு எடுத்துருக்கிறேன். கால் மூடி தேங்காய், கொஞ்சம் இஞ்சியும் ஒரு வெள்ளைப்பூடும் போட்டிருக்கேன். தேங்காயோட ஒரு ஸ்பூன் சீரகம், ரெண்டு பச்சை மிளகா இதை போட்டு நல்லா மிக்சியில் கொடுத்து நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன்.
இன்றைக்கி மோர் குழம்புக்கு ரெண்டு வெள்ளரிக்காய் துண்டு நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை நல்லா கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்கவும் அந்த வெள்ளரிக்காய் துண்டு நல்லா வேக வச்சு எடுத்துருக்கலாம். நீர்க்காய் எதுனாலும் நீங்கள் போட்டுக்கோங்க. என்கிட்ட இருந்த வெள்ளரிக்காய் மட்டும் நான் போட்டுக்கிறேன். அது நல்லா குழஞ்சி வந்துடட்டும். குழைய வைக்க வேணாம், நீர்க்காய் தானே, அது சீக்கிரமே வெந்துடும். உங்கள்கிட்ட வேறு பூசணிக்காய், வெண்டை வெண்டைக்காய் போடுறதா இருந்தால் நல்லா வதக்கி விட்டு போடுங்க. வெண்டைக்காய் மோர் குழம்பும் நல்லாயிருக்கும். இந்த வெள்ளரிக்காய் வந்து இந்த குளிர் வெயில் நேரத்துக்கு கொஞ்சம் நல்லாயிருக்குன்னு சொல்லி நான் வந்து இந்த வெண்டை வெள்ளரிக்காயை போடுறேன்.
இதோட கொஞ்சம் உப்புக்கள் போட்டுக்கலாம். வெண்டைக்காய் போடுறதா இருந்தால் நல்லா பொடியாக கட் பண்ணி நல்லா வதக்கிட்டு போடணும். அதுவும் நல்லாயிருக்கும் வெண்டைக்காய் மோர் குழம்பு. நான் இன்றைக்கி வெள்ளரிக்காய் என்கிட்ட இருந்தனால வெள்ளரிக்காய் தான் கட் பண்ணி போட்டிருக்கேன். நல்லா வெந்துடட்டும். மிக்சி ஜார் எடுத்துகிட்டு நம்ம ஊற வச்சுருக்க அரிசியும் இது பருப்பையும் நல்லா தண்ணி வடிகட்டிட்டு போட்டுக்கலாம். போட தேங்காய், இஞ்சி, பச்சை மிளகாய், வெள்ளைப்பூடு இதையும் போட்டு நல்லா நைஸாக அரைச்சிடணும். கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கோங்க, ரொம்ப தண்ணி ஊற்றிடக்கூடாது. வெள்ளரிக்காய் நல்லா வெந்துருச்சு. அது நீர்க்காய் தான், சீக்கிரமே வெந்துடும். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டை ஊற்றிக்கலாம். கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு கொஞ்சம் கொதிச்சிரட்டும். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த குழம்பு. நீங்கள் செஞ்சு பாருங்களேன். பச்சரிசி சில பேர் போட மாட்டாங்க, சில பேர் கடலைப்பருப்பு போடுவாங்க. நான் வந்து பச்சரிசியும் துவரம் பருப்பு மட்டும் போட்டிருக்கேன். நல்ல மணமாக இருக்கும். இப்போ குழம்புக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா மூடி வச்சுருவோம், கொதிச்சு வரட்டும். பச்சரிசி போட்டு அரைச்சி ஊற்றிருக்கோம்ல, அதனால் கொஞ்சம் லேசாக இதாக இருக்கும். அதனால் நீங்கள் இப்படி மூடியை திறந்துட்டு இப்படி நல்லா கலக்கி விட்டுக்கோங்க. தயிர் வந்து கொஞ்சம் புளிப்பாக இருக்கும், ரொம்ப புளிப்பாக இருக்கக்கூடாது, கொஞ்சம் புளிப்பாக இருக்கும். அப்போ தான் அந்த மோர் குழம்பு நல்லாயிருக்கும். ஒரு கொதி வந்தால் போதும், ரொம்ப கொதிக்க விட்டுறக்கூடாது. போதும், ஒரு கொதி வந்துருச்சு, இறக்கிடலாம். உங்களுக்கு பயமாக இருந்துச்சுன்னா இறக்கி வச்சுட்டு ஆற வச்சுட்டு கூட நீங்கள் ஊற்றிடலாம் தயிரை. தயிரை நம்ம நல்லா கடைஞ்சிட்டோம்ல, அதனால் தெரியாது. இந்த அளவுக்கு போதும். இறக்கிட்டு இதை தாளித்து கொடுத்துடலாம்.
நமக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். அடுப்பு ஆன் பண்ணிட்டு ஒரு கடாயை வச்சுட்டு தேங்காய் எண்ணெயில் தாளிங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் கடுகு உளுந்து போட்டுக்கோங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை, சின்ன வெங்காயம் ஒரு பத்து வெங்காயம் பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதுவும் போட்டுக்கலாம். மூணு பட்டை வத்தை அப்படியே போட்டுக்கிறேன். கொஞ்சம் நல்லா வதங்கிடட்டும். கண்டிப்பாக தேங்காய் எண்ணெயில் தாளித்து பாருங்கள், நல்ல மணமாக இருக்கும். மோர் குழம்புக்கு தேங்காய் எண்ணெயில் தாளித்தா ரொம்ப டேஸ்ட் கொடுக்கும். தனியாக பெருங்காய பொடி போட்டுருக்கோம். இப்போ தாளிக்கும் போது கொஞ்சம் போட்டுக்குருவோம், மணமாக இருக்கும். எதுவும் இல்லை, குழம்பு வைக்க நேரம் இல்லை அப்படின்னா டக்குன்னு தயிரை கடைஞ்சி இந்த மாதிரி தாளிப்பு கொடுத்துட்டு காய் எதுவும் போடவே வேண்டாம். நம்ம இருக்கிறனால நம்ம போட்டிருக்கோம். காய் போடாமே தேங்காய், சீரகம், இந்த துவரம் பருப்பு அரிசி அரைச்சி ஊற்றிட்டாலே ரெண்டே நிமிஷத்தில் கொதிச்சா போதும், உடனே ரெடி ஆயிரும். அதை அப்படியே குழம்புல ஊற்றிடலாம். சுவையான மோர் குழம்பு ரெடி. இந்த வெயில் நேரத்துக்கு இதை செஞ்சு சாப்பிடுங்க, குளு குளுன்னு இருக்கும். மோர் குழம்பு ரெசிபி பிடிச்சிருந்தா மதுரை அம்மாச்சி சேனலுக்கு லைக் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.